ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் பெரியவா சதாராவுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிராமத்தின் வழியாக ஒரு ஊர் வழியாக பெரியவா போயின்னு இருக்கா. ஒரு பெரிய பங்களாவை பார்த்தோன்னே தன்னோட தொண்டர்கள் நாலஞ்சு பேர் அந்த பங்களாக்குள்ளே போய் போக சொல்லிட்டு அங்கே ஹாலில் ஒரு பெரிய படம் வச்சுருக்கோம், அந்த படத்தை எடுத்துருவான்னு சொல்கிறார். இவா போய் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணி, வீட்டு ஓனருமா வெளியில் வந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மகாலட்சுமி கலையாக இருந்தாங்க. என்னன்னு கேட்டோன்னே, இது போல் படம் ஒன்று இருக்கா, அதை எடுத்துன்னு வர சொல்லி எங்களோட பெரியவா சொல்லியிருக்கார். அந்த பெண்மணி பெரியவாளையும் பார்க்குறா, இவாளையும் பார்க்குறா. சரி, இவாள்லாம் ஒரு சாதுக்கள், சாதுக்களுக்கு கைங்கரியம் பண்ணுறவா வாழலாம், இவெல்லாம் நியாயமாத்தார். இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டியிருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் இருந்திருக்கு ஒரு பயம். அந்த அம்மா உள்ளே கூட்டின்னு போகிறார். உள்ளே கூட்டின்னு போனோடனே கரெக்டாக பெரியவா சொன்னது மாதிரி ஒரு படம் இருக்குது. ஆனால் பாருங்க, இந்த படத்தில் தூசுகள் தூசு ஒட்டின்னு இருக்கு. இப்போ ஒரு ஒட்டடை அடிக்காமல் ஒரு படம் ரொம்ப நாளாக நம்ம மற்ற ஹால்லேயோ இங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா, ஏதான ஒரு நாள் அதை துடைக்க போகிறோம் அப்படின்னா தூசி எப்படி இருக்கும் படத்தில், அவ்வளோ தூசி இருக்கு. சொன்ன உடனே இந்த படத்தை நாங்கள் எடுத்துன்னு போகிறோம், இங்கே பெரியவா எடுத்துன்னு வர சொன்னார் அப்படின்னு கேட்டு படத்தை எடுத்துன்னு போகிறேன். பெரியவா கிட்ட போயிட்டேன். பெரியவா கிட்ட போனோடனே பெரியவா இந்த படத்தை துடைக்க சொல்கிறார். ஒரு துணியால் தொடை, ஜலம் தொளிச்சு, ஜலத்தை துவைச்சு துணியால் நல்லா சுத்தமாக தொடை படத்தை அப்படிங்கிற. படத்தை துடைக்கிற யார் நாலஞ்சு தொண்டர்கள் துடைக்கிறாங்க. தொடச்சி முடிச்சோன்னு பார்த்தா இந்த படத்தில் இருக்கிறது சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜி நம்ம அத்தனை பேருமே வரலாற்று பாட புத்தகத்தில் அந்த நாளில் படிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு எழுச்சியோடு மராட்டிய வீரனாக, மராட்டிய சிங்கமாக அந்நியர்களை எதிர்த்து போரிட்டு இந்த தேசத்தை காத்தவன் சத்ரபதி சிவாஜி நம்ம படிச்சிருக்கோம்.
அதாவது அந்நிய படையினர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக அந்த காலத்தில் விளங்கிறவன் சத்ரபதி சிவாஜி. அந்த சத்ரபதி சிவாஜி ஆகப்பட்டவன் எதிரிகளிடம் சிக்கக்கூடாது என்பதற்காக அவ்வப்போது பல இடத்துல பதுங்கி பதுங்கி வாழ்ந்து வந்தவன். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அந்த சத்ரபதி சிவாஜியினுடைய படம் இது. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும், ஒரு மீசையோட ஒரு கம்பீரத்தோட பார்த்தாலே ஒரு ஓவியம் இது. சத்ரபதி சிவாஜியினோட ஒரு ஓவியம். சத்ரபதி சிவாஜி சென்னையில் பாரிமுனையில் பாரிஸ் கார்னரில் இருக்கிற மண்ணடியில் இருக்கிற காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்து தனது வீர வாளை வச்சு வணங்கி சென்றான் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். அதாவது போரில் ஒரு வெற்றி வேணுங்கிறதுக்காக இங்கே இந்த அம்பாள் கிட்ட வச்சு வாளை வச்சு வேண்டியிருக்கான் சத்ரபதி சிவாஜி. அந்த சிவாஜியினுடைய படம் எல்லாம் தொடச்சி முடிச்ச உடனே பளிர்னு அந்த படத்தை பார்த்தாலே ஒரு கம்பீரம் தென்படுகிறது. மகாபெரிவா அந்த சத்ரபதி சிவாஜியை பார்த்துட்டு அடுத்து பெரியவா என்ன தெரியுமா பண்றாராம், டேய் இவர் யார் தெரியுமா, இவர் தான் சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜி பெரியவா சொல்றார். அதாவது சத்ரபதி சிவாஜியுடைய குருநாதர் சமர்த்த ராமதாசர், துக்காரம் ரெண்டு பேரும் உண்டு. இந்து தர்மம் இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது, வைதீக தர்மம் இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது அப்படின்னா அதற்கு காரணம் சத்ரபதி சிவாஜி. இந்த சத்ரபதி சிவாஜி சாதாரண ஆசாமி அல்ல, சிவபெருமானுடைய மறுவடிவம். பெரியவா சொல்ற சிவபெருமானுடைய மறுவடிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தன மாலை பெரியவா எடுத்து கொடுத்து இதை போடுற அப்படிங்கிற ஒரு சந்தன மாலையை அந்த படத்துக்கு போடுற. அடுத்து பெரியவா வந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு சால்வையை பெரியவா எடுத்துட்டு வந்திருக்க, ஒரு சால்வையை கொண்டு வந்திருக்க. அந்த சால்வையை கொடுத்து அந்த படத்துக்கு போர்த்த சொல்லுகிறார். இந்த தொண்டர்கள் போர்த்துகிறார்கள். இப்ப சத்ரபதி சிவாஜிய படத்தை பார்த்தேன்னா அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கே, சந்தன மாலை சால்வையோட பெரியவா பொட்டெல்லாம் வைக்க சொல்லி பார்த்தா அவ்வளவு கம்பீரமா இருக்கு. இந்த நேரத்தில் கரெக்டாக உள்ளேந்து அந்த வீட்டு பெண்மணி வெளியில் வர, நீங்களாம் யாருன்னு கேட்டா இல்லையா, இந்த நாலு பேர்கிட்ட நாலஞ்சு பேர்கிட்ட இந்த வீட்டம்மா வந்துட்டு படத்தை பார்க்கறா, தொடச்சி வச்சு மாலையெல்லாம் போட்டு இருக்கிறத பார்த்த உடனே கையெடுத்து சிவாஜியை கும்பிடுறா, மகாபெரிவாளை பார்த்து கும்பிடுறா.
உடனே மகா பெரியவா அந்த பெண்மணிக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பிரசாதம் கொடுக்குறாளாம். பழங்கள்லாம் பிரசாதம் கொடுத்துட்டு, இவாள்லாம் சத்ரபதி சிவாஜி வம்சத்தில் வந்தவாடா, யார் அந்த பெண்மணியை காமிச்சு பெரியவா சொல்கிறார். அது மட்டுமல்ல, அந்த வம்சத்தில் வந்த பதிமூன்றாவது மகாராணி மகாபெரிவா சொல்கிறார், பதிமூன்றாவது மகாராணிடாவ அப்படின்னு சொன்ன உடனே தொண்டர்கள் மட்டுமல்ல, இந்த அம்மாவுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் ஆச்சரியம். அதாவது அந்த வம்சத்தில் வந்தவான்னு வேணா சொல்லலாம், ஆனால் பதிமூன்றாவது மகாராணி அப்படிங்கிறத பெரியவா எப்படி சொல்ல, இந்த அம்மாவுக்கே ஆச்சரியம். பாருங்க, போகிற வழியில் பெரியவா உட்காந்துட்டு இந்த பங்களாவுக்குள்ளே போய் படத்தை எடுத்துடுவான்னு சொல்லிட்டு, பெரியவாளுக்கு எப்படி தெரியும் அந்த பங்களாவுக்குள்ளே படம் இருக்குன்னு? அது சத்ரபதி சிவாஜியினுடைய ஒருவன் பார்க்கறதுக்கு முன்னாடி பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? இந்த சத்ரபதி சிவாஜி தான் சிவபெருமானுடைய மறுபடிவம் அப்படின்னு எப்படி தெரியும்? அதனாலதான் பெரியவாள் என்ன சொல்கிறோம், நடமாடும் தெய்வம் அப்படிங்கிறோம். நடமாடும் தெய்வம் நமக்கு எத்தனையோ விஷயங்களை பெரியவா உணர்த்துறார், எத்தனையோ விஷயங்களை பெரியவா இது போல மறைமுகமாக நமக்கு சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இப்போ நம்ம பார்த்தது. அந்த அம்மா சந்தோஷத்தோட பெரியவாளுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா சொன்னபடி அந்த படத்தை வாங்கிட்டு அந்த தொண்டர்களே எடுத்துட்டு போய் வீட்டுக்குள்ளே போய் அழகாக வச்சுட்டு அந்த தொண்டர்கள் பெரியவா கிட்ட வராளாம். இதெல்லாம் யாரால சொல்ல முடியும்னா பெரியவா தவிர சான்ஸே கிடையாது. அடுத்த நிகழ்வில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.